அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் முஸ்லிம் மீடியா போரம் நடாத்திய 30வது ஆண்டு பொதுக்கூட்டத்தில் நடைபெற்ற தலைவர் செயலாளர் பதவிகளுக்காக நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் விவரங்களை தற்போது வெளியிட உள்ளோம். அதன்படி இன்றைய தினம் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 158, அதில் செல்லுபடியானவை 151. முதலாவதாக அமைப்பின் செயலாளருக்கான நடைபெற்ற தேர்தலில் 78 வாக்குகளை பெற்று ஃபாஹிம் MS தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
அல்லாஹ் அக்பர்.
அடுத்ததாக தலைவருக்கான நடைபெற்ற போட்டியில் சின்ன ஒரு கவுண்ட் டவுன் கொடுப்போமா?
ஓகே, வேணாம் வேணாம் வேணாம், டைம் வேண்டாம்.
Everything is
சரி, 84 வாக்குகளை பெற்று ஃபைரூஸ் MBM.